சத்திய அறிவிப்பு ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர் ஐயமிலை ஐயமிலை ஐயன் அடியானை மெய்யல் என ஆட்கொண்ட வித்தகன் சிற்றபையில் விளங்குகின்ற சித்தன் எல்லாம் வல்ல ஒரு விமலன் துய்யனருட்பெருஞ்சோதி துரிய நடநாதன் சுக என்னுடைய துறை அமர்ந்திங்கிருக்க வையமிசை திருக்கோயில் அலங்கரிமின் விரைந்தே மணியாலும் பொன்னாலும் மலராலும் வியந்தே தனித்தலைமை பெரும்பதியன் தந்தை வருகின்ற தருணம் இது சத்தியம் காண் சகத்தல தீர்க்க இனித்தனரும் கனி போன்றே என் உளம் தித்திக்க இன்னமுதம் அளித்தன்னை ஏழுலகும் போற்ற மனித்த உடம்பிதை அழியா வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய்வல்லபமும் கொடுத்தே கணித்த சிவானந்தம் எனும் பெரும் போகம் தனிலே கழித்திட வைத்திடுகின்ற காலையும் எங்கிதுவேம் சத்தியவான் வார்த்தை இதுதான் உரைத்தேன் கண்டாய் சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய் இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம் அத்தினங்களெல்லாம் இன்பம் உரு தினங்கள் சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எலா உலகும் தூய்மை உறும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும் செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார் திருவருட்செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார் இன்று வந்து யான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார் பின்சாரும் இரண்டரை நாழிகைக்குள்ளே எனது பேர் உடம்பில் கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார் தன் சாதி உடைய பெரும் தவத்தாலே தான் சாற்றுகின்றேன் அறிந்திதுதான் சத்தியம் சத்தியமே மின்சாரும் கிடைமடவாய் என் மொழி நின் வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே அருட்ஜோதியானேன் என்று முரசு அருளாட்சி பெற்றேன் என்று அறையப்பா முரசு மறுச்சார்பு தீர்ந்தேன் என்று அறையப்பா முரசு மரணம் தவிந்தேன் என்று அறையப்பா முரசு